Hi friends, welcome to my channel. This video is sponsored by gen reviews dot online. gen reviews dot online is one of the best reviewportal site. ஆக்சுவலாக நம்ம வீட்டுக்கு எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஆஃபீஸுக்கு எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எந்த பொருள்னு ஒன்று ஆன்லைனில் வாங்கினாலும் நம்ம ரிவ்யூ பண்ணுறது வழக்கம். அந்த ரிவ்யூவை genreviews dot online இதில் வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ராடக்டாகவும் விலை கம்மியாகவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி லேட்டஸ்டான பொருட்கள் நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து ரிவ்யூ பண்ணி வாங்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், gen reviews dot online. Hi friends, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு குட்டி கதை, ஓகேங்களா? இந்த குட்டி கதையில் ஒரு லாஸ்ட்ல ஒரு லெசன் இருக்கு. அந்த லெசன் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக ஒரு ராஜா அவரோட அரண்மனையில் இருக்காரு. அந்த அரண்மனையில் வந்துட்டு ஒரு எலி அவரை ரொம்ப தொல்லை பண்ணுதுங்க. அந்த எலி வந்துட்டு பண்ணாத சேட்டை பண்ணுது, எல்லாத்தையும் கடிச்சு வச்சிருது, ரொம்ப இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கு. அந்த ராஜா வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. அந்த ராஜா டென்ஷன் ஆன உடனே சரி ஓகே, நாம இந்த எலியை எப்படியாவது அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் எடுக்கிறாரு. நிறைய பேர்த்த அதுக்காக ரிக்வஸ்ட் பண்றாரு, வேலைக்கெல்லாம் எடுக்கிறாரு. ஸோ யாருனாலையுமே அந்த எலியை வந்துட்டு பிடிக்க முடியல. அப்போ அவரோட அரசவையில் வந்துட்டு ஒரு நாள் இதை பற்றின டிஸ்கஷன் நடக்குது. இந்த எலிக்காக ஒரு டிஸ்கஷன், ஓகேங்களா? அப்போது அந்த மந்திரி வந்துட்டு சொல்றாரு, சார் ராஜா, இதுக்கு போயிட்டு நீங்கள் ஆளுகளை எல்லாம் வேலைக்கு கூப்பிட்றது வேஸ்ட்டு. ஆனால் வந்துட்டு இதுக்கு ஒரு பூனையை வந்துட்டு வளர்த்துனீங்கன்னா போதுமே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நம்ம அரண்மனையிலேயே பூனை இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி ஓகே, அந்த பூனையை விட்டு பிடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையை கொண்டு வந்து அந்த எலி இருக்கிற இடத்துலயே விட்டுறாங்க அந்த ரூம்ல. பட்டு அந்த எலியை வந்துட்டு அந்த பூனையினாலையும் பிடிக்க முடியல. உடனே அடுத்த நாள் அரசவை கூடுது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க, கேட்குறாங்க. சரி ராஜா, நம்ம பூனை தான் பிடிக்கல, பக்கத்து ராஜாக்களோட அரண்மனையிலையும் பூனைகள் இருக்கும், அந்த பூனைகளை கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ராஜாக்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சிற்றரசர்கள் அவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட எல்லாம் ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்கள் அரண்மனையில் இருக்கிற பூனையை ஒரு ஒரு வாரத்துக்கு தாங்க, இப்படி ஒரு எலி இருக்குது, அதை வந்துட்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஓகேன்னு அவங்களுக்கு கொண்டு வந்து தராங்க. பட் அந்த எந்த பூனைனாலையும் அந்த எலியை வந்துட்டு பிடிக்கவே முடியல. சரி ஓகே, ஏன் இது ஏன் இப்படி பிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த மறுபடியும் அரசவை கூடுது. அப்போ ஒரு காவலாளி சொல்றாரு, ராஜா என்னோட பூனை வந்துட்டு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ராஜா உடனே டென்ஷன் ஆயிடுறாரு. நான் இவ்வளோ செல்வாக்கா வளர்த்துன பூனைகள்லாம் பிடிக்கல, உன்னோட பூனை பிடிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படி சரி ஓகே, ராஜாவுக்கு வேற வழி இல்லை, கொண்டு வா அப்படின்னுறாரு. ஆனால் அடுத்த நாளே பிடிச்சிருது. பல மாதங்களாக பிடிக்க முடியாத ஒரு எலியை அடுத்த மாதங்க அடுத்த நாளே வந்துட்டு அந்த காவலாளியோட பூனை வந்துட்டு பிடிச்சிருது. பிடிச்ச உடனே ராஜா வந்துட்டு ப பயங்கர ஹாப்பி. அந்த காவலாளிக்கு நிறைய சன்மானங்கள் எல்லாம் கொடுத்து கேட்குறாரு, எப்படி எங்கள் பூனை எதுவுமே பிடிக்கல, இத்தனைக்கும் நல்லா நல்லா வளர்ந்த பூனைகள், அதனாலேயே பிடிக்க முடியல, ஆனால் உன்னோட பூனை மட்டும் எப்படி பிடிச்சது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு காவலாளி சொல்கிறாரு, உங்கள் பூனைகள் எல்லாமே நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி ஒரு வேலையும் செய்யாமல் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அது வந்துட்டு சோம்பேறி ஆயிடுச்சு, உடம்பு வந்துட்டு பெருத்துருச்சு, அதனால் ஓடி போய் அந்த பூனையை அந்த எலியை பிடிக்க முடியாது. அதுவும் இல்லாமல் அந்த எலியை பிடிச்சி சாப்பிட்டாதான் அதுக்கு வயிறு நிறையும் அப்படிங்கிற கட்டாயமும் அந்த பூனைக்கு கொண்டு கிடையாது. அதனால தான் அந்த பூனை வந்துட்டு அதை பிடிக்கலை. ஆனால் என்னோட பூனையை நான் எதுவுமே வைக்கிறதில்ல, அது கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டுருக்கு. ஸோ அந்த எலியை பார்த்த உடனே ஆ நல்லா நமக்கு இன்னைக்கு நல்ல விருந்துடான்னு சொல்லி டப்புன்னு எகிரி போய் பிடிச்சிருச்சு, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு. ஸோ இதில் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை நீங்கள் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் போடுவீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் என்னோட சேனலை subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. ஓகேங்களா? அப்போ தான் இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகள் எல்லாம் உங்களுக்கு நிறைய வரும். Thank you.